தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவும் தேவேந்திரகுல வேளார் மக்களுடைய அதிக ஆண்டுகளான கோரிக்கை பட்டியல் இனத்திலிருந்து வெளியேற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையும் வலியுறுத்தி திண்டுக்கல்லில் ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி மாநில மாநாடு தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பில் சமூக சமத்துவ மாநாடு நடத்துகிறோம். அது விஷயமா நான் ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு கிராமத்திலையும் ஒவ்வொரு கிராமமாக சந்தித்து எல்லா மக்களையும் சந்தித்து இன்விடேஷன் கொடுத்து பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். அது விஷயமா தான் இப்போ ஒரு வாரமாக எல்லா தென்காசி, திருநெல்வேலியில் ஆரம்பித்து ஒவ்வொரு மாவட்டமாக போயிட்டு இருக்கேன். இன்னைக்கு சிவகங்கை, நான் நாளைக்கு வந்து விருதுநகர், இப்படி ஒவ்வொரு மாவட்டமாக போயிட்டு இருக்கேன்.
எத்தனை
கேள்விகள் கேட்கலாம்.
இந்த கோரிக்கையை நீங்க ரொம்ப நீண்ட நாளா எழுப்பிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நீண்ட ஆண்டுகளாகவே, நாள் என்பதை விட நீண்ட ஆண்டு. நான் கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகள் பிரச்சாரத்தை மேற்கொண்டு சமுதாய புரட்சி செய்யும் பொழுதே நான் வந்து தலித் இல்லை, எஸ்சி இல்லைன்னு சொல்லி அப்பயே நான் பிரச்சாரத்தை மேற்கொண்டேன். அதை இப்போ வலியுறுத்துறோம்.
இப்போ ஐயா, ஒன்றும் இல்லை, அல்சேஷன் நாயகன் போன்று எஸ்பிகள் வந்து பணியாற்ற வேண்டும். இந்த லாக்அப் டெத்தில் இது பண்ணவங்க யாராக இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும்னு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி பொன்மாணிக்கவேல் ஐயா பேசியிருக்காங்க. அதை பற்றி உங்களோட
அவர் ஐஜியா இருந்தவர். அவர் பொன்மாணிக்கவேல் எனக்கு நல்ல இனிய நண்பர். அவர் உண்மையிலேயே ஒரு நல்ல கருத்து தான் சொல்லியிருக்கிறாரு. லாக்அப் டெத் என்பது ஒரு மனிதனை மனிதன் அடித்துக் கொள்வது அது மரபு அல்ல, அது சட்டமும் அல்ல. இது நீண்ட ஆண்டுகளாகவே நம்மெல்லாம் என்கவுண்டர் பண்ணது கூட நான் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் நான் எதிர்க்கிறேன். சட்டத்தின் முன்னால் அனைவரும் சமம் என்று சொல்லுகின்ற நீதிமன்றம் இருக்கும் பொழுது காவல்துறையே சட்டத்தை கையில் எடுப்புங்கன்னு சொன்னால் அப்போ நீதி எங்கே இருக்கிறது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதன் அடிப்படையிலே சமீபத்தில் நடந்த அஜித்குமாரை கூட அநியாயமாக அடிச்சு கொண்டிருக்காங்க. அதாவது கொதறி கொண்டிருக்காங்கன்னு சொல்லலாம், வெளிநாடிச்சமாக அடிச்சிருக்காங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒண்ணு. ஆனால் இன்னும் அந்த காவல்துறை அதிகாரியை கைது பண்ணலை, அந்த லேடியை கைது பண்ணல, அந்த அம்மாவை கைது பண்ணணும்ல, அது முறை தானே. இன்ன வரைக்கும் இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ தள்ளி விட்டாங்க. அது முக்கியம் இல்லை. உண்மையான குற்றவாளி யார் என்பது அரசுக்கு தெரியும், காவல்துறைக்கு தெரியும். ஏவல்களை விட்டு விட்டு அடிச்சான், போலீஸ்காரங்க அடிச்சாங்க, அந்த அஞ்சு பேரை போட்டு கொலைகேசில் போட்டு அடிக்க சொல்லணும் விட்டா என்ன நியாயம் இருக்குது? அதனால எல்லாரையும் கைது பண்ணணுங்கிறது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் ஏற்கனவே நிறைய இடத்துல நாங்கள் ப்ரெஸ்ல கொடுத்துருக்கோம். அதை வலியுறுத்துறோம். மக்கள் வந்து நம்பிக்கையை, ஆளுங்கட்சி மீது நம்பிக்கை இழக்கக்கூடிய சூழ்நிலையிலே இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொன்னீங்கன்னா சங்கரன்கோயிலில் தலைவராக இருந்தவங்களை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் போட்டு திமுகவுடைய தலைவி அந்த அம்மா நீக்கிட்டாங்க. இப்போ இந்த பக்கத்தில் நாங்குநேரில் இப்போ எல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க. ஆக இது எல்லாம் எதை காட்டுதுன்னு சொன்னால் ஒரு சாரார்களே இருந்து எல்லாமே அடக்கி ஆண்டிருக்காங்கிறது தான் உண்மை. ஆளுங்கட்சியில் இருக்கிற ஒரு சாரார்கள் கைவிட்டு பெற்றுக்கொண்டு செயல்பட விடாமல் இப்போ எங்க திருநெல்வேலியில் கூட அந்த நிலை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு.
இன்னைக்கு சிவகங்கையில்
இன்னைக்கு சிவகங்கையில் காரைக்குடியில். ஸோ ஒவ்வொரு மாவட்டத்திலும் எல்லா, அதான் நம்ம ஆளுங்கட்சிக்காரங்க தான் எதுக்குறாங்க. இப்போ ஆளுங்கட்சியில் இருக்கிற கவுன்சிலர்ஸ் ஆளுங்கட்சி தான் பண்றாங்க. அப்போ இது அதிருப்தியை காட்டுதா இல்லையா? அதை தமிழ்நாடு அரசு கொஞ்சம் உணரணும்னு சொல்லுவாங்க. வேற ஒண்ணும் இல்ல. அங்கே குடி கிடக்கான தவிர சாதி முதல்ல எங்க மாவட்டங்கள்ல கிடையாது. ஒரு காலத்துல இருந்ததை நான் ஒண்ணு ஒத்துக்கிறேன், தமிழகத்துல இல்லை ஜாதி முதல்கள் கிடையாது.
தமிழகத்துல இல்லை.
மது முதல் கஞ்சா
மது போதையில தான் கொலை நடக்கும். கூட்டிட்டு போறா ரெண்டு பேரும் உட்காந்து தண்ணி அடிக்க கொலை பண்றான். இதான பாக்க நீங்க பத்திரிகை செய்தியே போ, நீங்க தானே போடுறீங்களே. கூட்டிட்டு போறா ரெண்டு பேரும் தண்ணி அடிக்கிறா, எது என்ன மாப்பிள மாச்சாங்கன்னா அது போதையில ஏறி தலைக்கேறி ஒரு வார்த்தை வித்தியாசமா பேசுறா மாடுறான். இது இது அப்ப என்ன அர்த்தம்? அப்ப போதை நாள் நடக்கிற கொலை இதான் உண்மை. அதே மாதிரி அது காவல்துறை அதிகாரிகள் பொய் வழக்குகள் நிறைய இடத்துல போடுறதாக எங்களுக்கு இப்ப கிராமங்கள்லாம் போறல நிறைய இடத்துல எனக்கு தகவல் சொல்றாங்க. சில இன்ஸ்பெக்டர்ஸ் சாதி வெறியோட செயல்படுறான், சாதி கண்ணோட்டத்தோடு எஃப்ஐஆர் போடுறது, இதெல்லாம் அரசு கொஞ்சம் கண்காணிக்கணும். இந்த மாதிரி அதிகாரிகளை வச்சா, இடியட்ஸை வச்சா சாதி முதல்கள் உருவாக்குறதுக்கு வாய்ப்பாகும். அதனால அதையும் அரசு கொஞ்சம் கண்காணிச்சா, முதலமைச்சர் கண்காணிச்சா, நான் அவங்களுக்கு வேண்டுகோளாகவே வைக்கிறேன். நிறைய அதிகாரிகள் அப்படி இருக்காங்க, அதனாலதான் பிரச்சனைகள் வருது.
ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தலில் நீங்கள் சென்னையில் அந்த தோல்வி தோல்வி குறித்து ஒரு ஒரு வருத்த பதிவு நீங்கள் பண்ணீங்க. அதாவது
இல்ல உண்மை சொன்ன நான் தான் சொன்னேன், கூட்டணி என்ற தர்மத்தை வந்து எதிர்ப்பதில்லை, கூட்டணி தலைவர்களை மதிப்பதே கிடையாது.
இருந்ததே
கூட்டணி சொன்னா நாங்க சொல்றது தான் நீங்க நிக்கணும்னு சொன்னா அதுக்கு பேர் கூட்டணி இல்லைன்னு நான் பல இடத்துல மதிப்பு பதிவு பண்ணுங்க. அது இந்த தேர்தலில் நடக்காது. நாங்க கேட்கிற தொகுதி தான் நாங்க நிற்போம், அதுல இருந்து மாற்றம் இல்லை.
நாலு வருட கால திமுக ஆட்சியில சார் நலத்திட்டங்கள் ஒரு பக்கம், சட்டம் ஒழுங்கு ஒரு பக்கம், எப்படி பாக்குறீங்க?
நலத்திட்டங்கள் ஒரு சில பகுதியில நல்லபடியாகவும் நடக்குது, நிறைய சீர்குலைகள் அதிகம் இருக்கு. அது சட்டத்துல தவறுகள் நிறைய நடந்துருக்கு. ஒரு மாணவர் கூட இந்த ஜெகதீஷ் இந்த ஜஸ்டிஸ்ன்னு சொல்லி தனியார் பள்ளி மர்மமான முறையில ஒரு இறப்பு நடந்தது பாத்தீங்களா? நீங்க பத்திரிகை செய்தியை பார்த்துருப்பீங்க.
அஸ்வந்த்
அஸ்வந்த் இந்த பரிசோதனையில கூட பல்லு உடைஞ்சிருக்கு, சாய் இருக்கு, எல்லாமே டாக்டர்ஸ் போடுறாங்க. ஆனா அப்படி இல்லைன்னு சொல்றாங்க.
அதில் வந்து
அதே மாதிரி தேனி மாவட்டத்துல ஒரு மாணவன் வந்து எறும்பு கடிச்சு செத்துட்டான்னு சொல்லி எஃப்ஐஆர் போடுறாங்க.
எறும்பு கடிச்சு
இது என்ன எறும்பு கடிச்சு யாராவது செத்துருக்காங்கன்னா இது இது எப்படின்னே புரியல.
திருநெல்வேலி மாவட்டம்
டாக்டர்ஸ் தான் சார் எறும்பு கடிச்சா சாவானான்னு, எறும்புக்கு விஷம் இருக்கான்னு கண்டுபிடிக்கணும். இப்ப இதுக்கு ஒரு ஆராய்ச்சி எங்க கொண்டு போகணும்னா அமெரிக்கா மாதிரி வெளிநாட்டை கொண்டு போய் எறும்பு கடிச்சா சாவானான்னு கண்டுபிடிச்சா சொல்லணும். அப்படி ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒரு கேஸே க்ளோஸ் பண்ணிட்டாங்க தேனி மாவட்டத்துல. அது எல்லாமே காவல்துறை தான் காரணம்னு சொல்றேன்.
திருநெல்வேலி திருநெல்வேலி மாவட்டம்
திருநெல்வேலி சார்ந்த தேவேந்திர குல சமுதாயத்தை சேர்ந்தவன்.
பையனுக்கு அடிபட்டதும் போட்டு கடைசியாக மூச்சு திணறலால் இழந்த இறந்திருக்காருன்னு சொல்லி
அது டாக்டர்ஸ் கொடுக்குற சர்டிபிகேட் தானே, அரசு என்ன சொல்லுதோ அதை தானே கேட்பாங்க. இப்போ நம்ம அஜித்குமாருடைய வழக்குல வந்து இத்தனை காயங்கள் இத்தனை டாக்டர் கேமராலாம் வச்சு சுயமோட்டாவா நீதிமன்றம் எடுத்த பிறகுதான் அந்த ரிப்போர்ட் கரெக்டா வந்திருக்கு. இன்னும் உண்மையான குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணல, ஏவல்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ஏவனை அரெஸ்ட் பண்ணாம இருக்காங்களே. இப்படி எல்லாம் சட்டங்களை வந்து உடைத்து பண்ணக்கூடாது. யாராவது பிடிச்சி உள்ள போனா உங்களுக்கு என்ன நஷ்டம் வந்துட போகுது?
அரசு
ஆளு அரசு ஊழியராக இருந்தாலும் அரசு ஊழியருக்கு என்ன நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் என்னாச்சு, என்ன செஞ்சிருக்காங்க?
ஆமா, இதெல்லாம் நிறைய அவங்க இப்போ அந்த பையன் பாத்தீங்களா, எனக்கு பணம் வேண்டாம், எண்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் மூணு சென்ட் இடம் கொடுத்துருக்காங்க. ஏன் ஒரு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கொடுத்தா என்ன குறைஞ்சது அரசுக்குன்னு சொல்றாங்க. இங்க இருக்க லோக்கல் மந்திரி கொடுத்து கட்டி கொடுத்துட வேண்டியது, ஒரு வீடு இருக்கிறாரு, ஏழை மாணவன் தான் குடியிருக்கிறது, வந்து வாடகை வீடு கொடுக்கலாம்ல, அந்த பையனை கொடுக்கலாம்ல, அந்த குடும்பத்துக்கு கொடுக்கலாம்ல. ஏன் கொண்டது அரசாங்கம் தானே, அரசு சொத்து தானே, உங்களுடைய டிபார்ட்மெண்ட் தானே கொண்டிருக்கு. அப்ப இது நீங்க ஒரு செய்யறதுக்கு உங்களுக்கு என்ன தயக்கம்? எண்பது அவனே மறுத்துட்டான், மறுத்துட்டு அவனே சொல்றான் எண்பது கிலோமீட்டருக்கு அந்த கொண்டு போய் வீடு மூணு சென்ட்.
கார் காரைக்குடியில்.
இதெல்லாம் பெரிய அநியாயமா இருக்கு. எவ்வளவு இடம் இருக்கு, எவ்வளவு பேர் அநியாயமா புடிங்கிட்டு உட்கார்ந்துருக்கானோ அந்த இடத்த புடிங்கி கொடுக்கலாம், தப்பு இல்லை. அரசுக்கு நினைச்சா என்ன வேணா செய்யலாமே. அதனால கொடுக்கணுங்கிறது கொடுக்கக்கூடாது, கடமைக்கு செய்யாதங்க, கண்ணியமா செய்யுங்கன்னு நான் சொல்றேன்.
ஐயா, இறுதியாக ஒரு கேள்வி. அஜித்குமார் மரணத்துக்கு அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் போராடிய மாதிரி இந்த சிங்கம்புணரில் அந்த ரெண்டாவது வகுப்பு மாணவர்கள் ஒருத்தர் கூட போய் பார்க்கணுன்னு அவங்க மாணவருடைய தந்தை வந்து அதை கேட்கிறேன்.
நான் இன்னைக்கு போறேன், இன்னைக்கு இப்போ நான் இப்போ வந்திருக்கேன், இன்னைக்கு போறேன்.
இல்லை, ஒரு கேள்வியாக உங்கள்கிட்ட கேட்கிறேன். யாரும் முதல்வர் வந்து எல்லாத்துக்கும் இது பண்ணாரு, ஏன் ஒரு துருப்புச்சீட்டு கூட ஒரு கேள்வியா கேட்கறது இல்லை, அது வந்து ரொம்ப அப்படின்னு
தவறுதான், அரசு சில நேரத்துக்குள்ள தவறுகள் இழைக்குது, இல்லைன்னா சொல்ல. அரசு ஸ்ட்ரைட்டா இருக்காங்க, நல்லா இருக்காங்கலாம் சொல்ல முடியாது, ஸ்ட்ரைட்டா இருக்காங்க. நான் கேட்கிறேன், அந்த கள்ளக்குறிச்சியில செத்த அறுபது பேர் குடிச்சிட்டு செத்தவனுக்கு பத்து பத்து லட்சம் கொடுக்கீங்க, நீங்களே அடிச்சு கொண்ட மாணவனுக்கு மூணு லட்சம் கொடுக்கீங்க. இது சட்டம். அப்ப அதுல பெரிய பிளவு பாக்குறீங்களா, அதுல சாதி பாக்குறீங்களா? ஏழை எளிய மாணவன் அதனால அவனுக்கு அவனுக்கு யார் கேட்க ஆளுநர் பாக்குறீங்களா? அது மாதிரிதான் இதே சொல்றேன். இது நான் நான் சிங்கம்புணரி போறேன், இப்ப போய் பார்க்க போறேன், என்ன நடந்தது தெரியல, நான் போய் பார்க்க போறேன். போய் பார்த்ததுனால ஒரு புரோஜனமும் கிடையாது. அவங்களுக்கு நடைமுறையில மக்களுக்கு செய்ய வேண்டியதை அரசு செய்யணும்னு நான் சொல்லலாம். இந்த மாதிரி இழிநிலைகள் தமிழகத்தில் எங்க நடக்கக்கூடாதுன்னு சொல்லலாம்.
பள்ளிக்கூடங்களில் மர்ம மரண மர்மம் நிறைய நடக்குது.
ஆமா, நிறைய பள்ளிக்கூடத்துல மர்ம மரணம்லாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. இதெல்லாம் அப்படியே அந்த அங்க இருக்கிற காரஸ்பாண்டன்ட் சேர்மன்ஸ் எல்லாமே காசை கொடுத்து போலீஸ் தான் கரெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த போலீஸ் தான் இதை வெளியில கொண்டு வரணும், போலீஸ் தான் அடக்கிடுது. அரசுக்கு கெட்ட பேர் வரும்னு சொல்றதை விட இருக்கவன பூரா கொண்டா என்ன நியாயம்? அது தவறுன்னு சொல்லலாம், வேற ஒண்ணு.
சிங்கம்புணரி மரத்தை டிஎஸ்பி மேல தான் குற்றம் சாட்டுறாங்க.
ஆமா, எல்லாம் போலீஸ் தான், இதெல்லாம் மூல காரணம் டிபார்ட்மெண்ட் தான். நானே சொல்றேன். இப்ப நேற்று மதுரை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் போயிட்டு வந்தேன். நிறைய கிராமங்கள்ல ஒரு இன்ஸ்பெக்டர் பேரு என்னப்பா, சிவபாலன் ஒரு இன்ஸ்பெக்டர் சொல்றாங்க.
சிவபாலன்.
நான் நாலு கிராமம் போயிட சிவபாலன் ரொம்ப அட்ராசிட்டி பண்றான் போட்டு எஃப்ஐஆர், சின்ன மாணவர் படிச்ச மாணவர்கள் எஃப்ஐஆர் போடுறான் அப்படி சொல்லி அந்த சிவபாலன் இன்ஸ்பெக்டர் மேல நேற்று நான் கண்டனம் கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவனெல்லாம் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ற அரசு. நாங்க மீடியால சொல்றது இல்லை, எனக்கு அந்த ஆள் யாரோ கருப்பா சிவபாலன் தெரியுது, மக்கள் சொல்றாங்க.
லோக்கல் வேலை பார்க்குறது.
லோக்கல்ல வேலை பார்த்துட்டு அங்கேயே இருந்துகிட்டு அவ்வளவு அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கான், ரவுடியை விட மோசமா இருக்கான்னு சொல்றாங்க. ஒருவேளை அவனும் கஞ்சா கஞ்சா போடுறான்னா என்னன்னு அதுல இந்த மாதிரி அதிகாரிகள் நிறைய இருக்காங்க. அதை களை எடுக்கிறது அரசுடைய கடமை, அவங்க தான் அதை சரி பண்ணணும்.
நன்றி.
நன்றி.